பெற்றெடுத்த அன்னைய சொல்வேன் கேளுவா.
மகனே
பெரிய தந்தை துரியன் அவர் வணங்கி வந்து நதிய எந்தனையோ நலையுதத்திற்கு வரவே சொல்லி பாதம் சாந்தாரம்மா.
ராஜா
பாட்டிய தேவர் உரை பார்த்தே அம்மா பரிவாக என்னை முதல் பலி கொடுத்தார்.
ராஜா மதியே தயாதேவன் உழைவாகே பரிவாக என முதல் வழிவாழ்த்தாங்க.
வெற்றியே அவன் பக்கம் கிட்டும் என்று என் பாதத்தில் விழுந்தார் அம்மா.
ஐயோ ராஜா எங்கடா போற பாவி?
அப்படி சகாதவர் சொல்லக்கூடிய என் சிறிய தந்தையானவர் ஜாதகம் பார்த்தாரம்மா.
ஐயோ மகனே
பாரத யுத்தம் நடக்க வேண்டும், அதற்கு பலியிட வேண்டும் என்று ஜாதகம் பார்த்தாராம். ஜாதகம் பார்த்ததிலே நாளை வரும் அமாவாசை நாளில் இரவு ஒன்பது நாழிகைக்கு அரவானை பலி கொடுத்தால் வெற்றி கிட்டும் என்று என்னை தேடி வந்தாரம்மா.
ராஜா ஐயோ தெய்வமே தெய்வமே
நானும் வருவதாக சத்தியமிட்டேன். நான் சென்று வருகிறேன் அம்மா, நான் சென்று வருகிறேன் அம்மா.
ஐயோ மகனே என்ன நான் செய்வேனடா கண்மணியே கண்மணியே
அம்மா
இதற்கு நான் செய்வேனடா என் துறையே.
அழாதீர்களம்மா.
ஐயோ மகனே எல் ராஜா என்ன நான் செய்வேனடா என் மகனே, என் மகனே, இத எது நான் செய்வேனடா என் துரையே.
அழாதீங்களம்மா, அம்மா அழாதீங்களம்மா.
ஐயோ, அந்த மன்னன் துரியனோ அந்த கோரவியாரன் கொடிய சண்டாளன் அரவத்தை கொடியாய் மூண்டா தினாபுரத்து வேந்தன் படுபாவி துரியோதனன் அவன் எப்படி போய் சாவானோ,
வேண்டாம் அம்மா, சொல்லாதீங்க
அவனுக்கு எந்த கதி வருமோ?
சொல்லாதீங்களம்மா.
உன் தந்தை மார்கள் அழகின்றார்கள், அந்த நிலை அந்த பாவிக்கு என்று வருமோ? என்ன நான் செய்வேனடா கல்மணியே, கல்மணியே, இத கேடு நான் செய்வேனடா எழுதுதைய.
ஒன்றுமில்லை அம்மா.
அந்த மன்னர் சபை நாடியே என் மகனே, என் மகனே, உன்னை மகிழ பலியாகினான் என் மகனே. அந்த படுபாவி நல்லவன் அல்லடா, அவன் எப்பேற்பட்டு உனக்கு தெரியாதடா.
ஏனம்மா? தெரியாதம்மா.
அந்த மன்னன் துரியனோ வஞ்சக படுபாவி நஞ்சரவ கொடியோ நாடி வந்தானோ. அந்த படுபாவி எக்காடு கட்டி போடுவானோ, அவன் ஏதா போடுவானோ, அவன் போசல ஏறி அடுக்கிற பின்னாடி பார்த்தா பூனை அடுக்கிறான் பாவி.
அம்மா
அந்த மன்னன் துரியனோ வஞ்சக படுபாவி நஞ்சரவ கொடியோ நாடி வந்தானோ தேடி.
மன்னவ துரியனோ நஞ்சரவ கொடியோ நஞ்சரவ கொடியோ நாடி
உதயம் வர பூனை என்று நான் வர.
பூ உழுகுதே, புளிய நடுங்குதே மகனே.
அம்மா
அந்த படுபாவி நல்ல வல்லடா.
ஏனம்மா?
அவன் ஒரு கொடுமை ரெண்டு கொடுமை செய்தவன் அல்லடா. அவன் கெட்டவன்டா ராஜா.
இல்லை அம்மா, இல்லை. அவர் எப்படி வந்தார் தெரியுமா அம்மா?
நான் எப்படிடா வந்தா பாவி?
நடுங்கிய பயம் என்றார்.
அவனா
அம்மா
நீ போகாத, வேண்டாடா, அம்மா அடிச்சிடும் உன்னை.
நடுங்கிய பயம் என்றார். அன்னையாரே அன்னையாரே, நான் அவளை கற்க போறேன் அன்னையாரே அம்மா.
ராஜா ஐயோ ஐயோ, ஏம்மா உனக்கு இந்த நிலைமை? போகாதடா ராஜா.
அவர் ஒடுங்கி காலில் விழுந்தார்.
என் மகனே மகனே,
அம்மா
ஏன் ராஜா?
ஒடுங்கி காலில் விழுந்தார். அன்னையாரே அன்னையாரே, உயிர் பிச்சை தந்தேன் அம்மா.
ஐயோ ராஜா
உயிர் பிச்சை தந்தார் அம்மா. சோழர்கள் என்றால் தீரர்களாகுமோ?
சூரர்கள் என்ற வீரர்களால்
சோழர்கள் என்றால் தீரர்களாகுமோ? வீரர்கள் என்றால் அம்மா.
நடுங்கிய அபயம் என்றான் அண்ணையாரே அண்ணையாரே
அம்மா
அண்ணையாரே. ராஜா,
நான் பிறந்த நேரமா தெரியலம்மா.
நீ பிறந்தது நல்ல நேரமாடா,
நான் போக வருகிறேனம்மா.
நீ வளர்ந்தது நல்ல நேரமாடா. உன்னை பத்து மாதம் சுமந்தது அன்னையாடா. இந்த பாவியை விட்டு உன் மனம் போக பிரிந்ததா?
அம்மா
இந்த சண்டாலியை விட்டு போக உன் மனம் பிரிந்ததா? இந்த படுபாவியை விட்டு செல்ல உன் மனம் பிரிந்ததா? இந்த கருகாலியை விட்டு செல்ல உன் மனம் பிரிந்ததா?
நீ அவருக்கு வார்த்தை சொல்லாதம்மா. நான் சென்று வருகிறேன் அம்மா.
அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமாடா?
அம்மா
அவன் சேதி தெரியாமல் நீ செல்லுகின்றாயே. அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமாடா? என் செல்லா
எப்பேற்பட்டவரம்மா?
பொய் சொல்லுவான்.
யாரம்மா?
அவன் புரட்டு திருட்டு செய்வான். பொல்லா அவன் பாவியடா. பொய் சொல்லி வானவனோ புரட்டு திருட்டு செய்வான். பொல்லாத பாவியாச்சே கண்மணியே.
வானா
அவன் பொய்யின் உருவமடா. பாவிக்கு பள்ளியிலே விஷம் என்பார்.
இல்லையம்மா.
அந்த பாவிக்கு உடலெல்லாம் விஷமடா. பொய் சொல்லுவான் அவனோ புரட்டு திருட்டு செய்வான்.
வானா வானோ செய்வார்.
பொல்லாத பாவியடா கண்மணியே.
போறம்மா, போறம்மா.
அத சதிகார சண்டாள ரத்தினாபுரத்தை ஆளக்கூடிய படுபாவி துரியோதனனுக்கு போகிறேன் என்கின்றாயே. ஒரு நல்லவனுக்கு நீ செல்லவில்லையாடா. அவனிடத்துல என்ன வராது?
என்னம்மா?
மெய் வரா மெய் வராதவனிடம் பொய்மொழி அரசாலும் மேதினி அரக்கனடா கண்மணியே. அப்பா மெய் வராதவனிடம் பொய்மொழி அரசாலும் மேதினி அரக்கனடா கண்மணி.
ஆ அம்மா, அழாதீங்களம்மா, வேண்டாமம்மா, வேண்டாம், வேண்டாமம்மா.
ஐயோ அப்பா மேவி அவனை தாவிய செல்கிறாய். மேவி அவனை தாவிய செல்கிறாய். மேவி அவனை தாவிய செல்கிறாய். கூவிட உள் மனம் கொடுத்தாயோ வாக்கு. ஒரு நல்லவனுக்கு நீ பலியாக போகவில்லைடா.
இல்லையம்மா.
உன்னை எப்படியெல்லாம் நான் பார்த்தேன் அடா செல்வமே.
எப்படி எல்லாம் என்னை பார்த்தீர்களம்மா?
நான் ஓரா மாதம் என் உடலது தளர்ந்து ஈரா மாதம் என் இடையது தளர்ந்து மூன்றா மாசம் என் ராஜா
அம்மா
என் முகமது அழித்து
அழாதீர்களம்மா, அழாதீர்களம்மா.
நான்கா மாசம் என் நாவுக்கு நீ அது பூஜித்த எனக்கு ஐந்தா மாதம் நல் சீமல்தான் எனக்கு ஏழாம் மாசம் இனியதோ நச்சய எனக்கு எட்டாம் மாதம் அழகு சீமந்தம். ஒவ்வொரு மாதமாக எனக்கு குழந்தை எப்படி இருப்பானோ, அவன் எப்படி பிறப்பானோ, அவன் எப்படி வாழ்வானோ, இந்த புவியில் எப்படி எல்லாம் நீ இருப்பாயோ என்று பத்தாம் மாதம் உன்னை பாலனாய் பெற்றேனடா கண்மணியே, நீ போறேன் என்று சொல்கின்றாயே, இந்த அம்மாவை விட்டு போவியடா பாவி.
நான் போக வேண்டும் அம்மா.
ஏன் என்ன கொடுத்த?
எதற்காக நான் தெரிவிக்கிறேன்? நான் வாக்கு தாத்தம் கொடுத்து அன்னையாரே அன்னையாரே
ஐயோ ராஜா
வாக்கை கலமா எந்தாயே. அம்மா அம்மா
நோக்கி எங்கடா பாப்பா, எங்கடா
போறம்மா. நோக்கின பேரகாரம் நோக்கின பேரகாரம் தர்மமே ஜெயம் என்று முடிக்கிறாரே அண்ணாயே.
நொடிக்குள் மூடிக்க போறேன்.
நூறு வருடங்கள் பாரில் இருந்தாலும் நூறு வருடங்கள் பாரில் இருந்தாலும் பார்க்கிற பிள்ளை என்று அம்மா.
ஒரு பிள்ளையாக பிறந்து ஒரு ஆண்மனாக நூறு வருடம் இருந்தாலும் எதற்கும் உதவாமல் இருக்கக்கூடாது.
நூறு வருடங்கள் வாழ வேண்டும் என்று தேவையில்லை அம்மா. ஒரே நிமிடத்தில் பேரெடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். இந்த பற்குலனுடைய சீலன் பாலனை போய் வருமா? நான் வாக்கு தத்து கொடுத்திருக்கிறேன் அம்மா.
ராஜா, நீ வாக்கு தத்தத்தை கொடுத்தாயடா என் வள்ளலே, என் துறையே. நான் உன்னை எப்படி பார்த்திருந்தேனடா, எண்ணி நான் இருக்கவே
எப்படி அம்மா? அம்மா
மகனே.
அம்மா போயிட்டு வரமா? போட்டு
மகனே,
ஆ
எண்ணி நான் இருக்கவே உன்னுதே எந்தன் மனம் எப்படி துணிக்கு என் மகனே.
எப்படி துணி வேணாண்டா என் மகனே. மகனே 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 மகனே, எண்ணி நான் இருக்கவே உன்னுதே எந்த மனம் எப்படி துணிகுவேன் என் மகனே. எண்ணிய நான் இருக்க உன்னுதே எந்த உள்ளம் எப்படி துணி வேணாண்டா என் மகனே. அட என் ராஜா,
அம்மா சொல்லுங்களம்மா.
நான் உன்னை எப்படி எல்லாம் நினைத்திருந்தேன் தெரியுமா?
எப்படி அம்மா அம்மா
அட பாவி, நீ அதிகாலை எழுந்தவுடனே
சொல்லுங்களம்மா.
உனக்கு நீ என் வயிற்றில் இருக்கும் பொழுது நீ எப்பொழுது பிறப்பாயோ
பிறப்பேன் என்று
உன்னை எப்படி எடுத்து பார்ப்பேனோ, உனக்கு எப்பொழுது நான் பால் கொடுப்பேன் என்று பார்த்தேன். அப்பாவி, ஆயிரம் எண்ணங்களை இந்த அன்னை வளர்த்து அரை நொடியில் மண்ணாகிவிட்டாயடா பாவி. உன்னை அதிகாலையில் எழுந்தவுடனே
அம்மா
உனக்கு நீராட்டி உன் கண்ணுக்கு மையிட்டு உன் நெற்றியில் திலகம் வைத்து உனக்கு நல்ல ஆடை உடுத்தி
வேண்டாமா அம்மா.
நான் இப்படி எல்லாம் வாழ்வாய் என்று இருந்தேன் பாவி.
அம்மா
அப்படி நல்ல ஆடையை உடுத்தி உன்னை கல்வி சாலைக்கு முன் அனுப்பிவிட்டு இந்த மாதா பின் இருந்த பொழுது நீ நடந்து செல்லும் பொழுது என் ராஜா உன் நெற்றியின் அழகோ
அம்மா என் அழகு
உன் புருவத்தின் அழகோ உன் கண்ணின் அழகும் கண் இமையின் அழகும் உன் மூக்கின் அழகும் செவி அழகும் வாய் அழகும் பார்த்து உன் கையழகும் கையில் விரல் அழகும் உன் கால் அழகும் விரல் அழகும் பார்த்து நம்முடைய மகன் இப்பேற்பட்ட அழகா இதற்காக ஆண்டவன் கொடுத்தானா என்று இந்த பாவி இந்த அற்ப பாவி மனக்கோட்டை கட்டி வைத்து உன்னை இந்த மாதானார் பார்த்திருந்தேனடா.
பார்த்து பார்த்திருந்தேனம்மா.
அப்படியெல்லாம் எண்ணி நான் இருக்கவே புண்ணுதே எந்த மனம் எப்படி துணிக்கு வேண்டா என் மகனா.
அடையோ அம்மா அம்மா எழுந்துருங்கம்மா.
இது எல்லாம் நீ செய்த பாவம் கிடையாது.
நான் செய்த பாவம்.
இது எல்லாம் உன் தந்தை செய்த பாவம் கிடையாது. இது யார் செய்த பாவம்?